வணக்கம் நண்பா. விவசாயம் பிடிச்சவங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். செம்மண் தோட்டத்தில் என்னெல்லாம் நல்லா விளையும். தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க மக்காச்சோளத்துக்கு. மக்காச்சோளம் இந்த அளவுக்கு கொஞ்சம்தான், மற்றபடி ரொம்ப அந்த சொட்டை சொட்டையாக விழுது. பூச்சிக்காடு ரொம்ப அரிக்கி. செம்மண்ணில் செவ்வந்தி பூ நல்லா வரும். ஆனால் நோய் அடிக்காமல் பார்த்துக்கணும். நோய் அடிக்காமல் இருந்தால் பூ நல்லா வரும். நோய் அடிச்சுன்னா அந்த கருப்பு கருப்பாக வரும், பூவெல்லாம் கருகிரும். அது கொஞ்சம் பக்குவம் அதிகமாக பார்க்கணும். கரெக்டாக மூணு மாதம் பார்த்தோம்னா போதும். அடுத்து ஒரு ரெண்டு மாதம் நல்லா பூ இருக்கலாம். மிளகா போட்டிருந்தோம், மிளகா இப்போ தான் வருது. எல்லாம் சித்தப்பா தோட்டத்தில் தான். மிளகா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன மிளகான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டு மிளகாவா ஹைப்ரேட்டா? அடுத்து மஞ்சக்கிழங்கு போட்டிருக்கோம் பொங்கலுக்கு. பக்கத்தில் போய் காட்டுறேன். பொங்கலுக்கு எல்லாருமே மஞ்சக்கிழங்கு அதிகமாக வாங்குவாங்க. வீட்டுக்கு முன்னாடி கட்டி தொங்க விடுவாங்க. அது பூளைப்பூன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு பூ இருக்குது, கூளைப்பூன்னு சொல்லி அதையும் வைப்பாங்க. பொங்கலுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு ஒரு பத்து நாளில் இந்த கிழங்கெல்லாம் பறிக்கப்படும். மஞ்சக்கிழங்கு இது மஞ்சள் குழ மஞ்சள் பொடி அதிகமாக சேர்ப்பாங்க சமையலில். ஏன்னா கிருமி நாசினி மாதிரி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும்னு நஞ்செல்லாம் எடுத்துடணும். இது சீனி கொடி. விவசாயம் முடிச்சவங்க மறக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இந்த வட்டம் தான் புதுசாக போட்டிருக்கோம். அது வருமானு தெரியல, அப்படியே பாருங்கள். இங்கேயும் கொஞ்சம் மிளகா தோட்டம் தான் வீட்டுக்கு. மிளகா வெடி மிளகா சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். எண்ணெயில் வதக்கி லைட்டாக உப்பை போட்டு சாப்பிடுவாங்க. இது என்ன செடின்னு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். காலிஃப்ளவர் இப்போ தான் லைட் லைட்டாக போடுது, ஒன்று ரெண்டு வருது. அது இலையா இதா? ஓ, இதுலேருந்து அப்படி வரும்னு நினைக்கேன். அப்படியே இலையிலேருந்து அப்படியே இதாக வருது. பார்க்க அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து கத்தரிக்காய். அதில் பொல்லங்காய் போட்டிருந்தோம் கம்பு நட்டுனதில் எல்லாம் எடுத்தாச்சு. கத்தரிக்காவும் இந்த வட்டம் சுமார் தான். இந்த வட்டம் யாருக்குமே அவ்வளோக்கு வருமானம் இல்லை நண்பா. மல்லிகைப்பூவும் யாருக்கும் அவ்வளோ சரியாக வரதில்லை. காய்கள் போட்டாலும் சரியாக வரதில்லை. மிளகா தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி பாஸ்.